Maharashtra மாநிலத்தின் Mumbai நகரில் அமைந்துள்ளது காமாத்திபுரா. இது இந்திய துணைக்கண்டத்தின் பழமையான சிவப்பு விளக்கு பகுதியாக அறியப்படுகிறது. மேலும் இது முழு ஆசிய கண்டத்திலும் இரண்டாவது பெரிய சிவப்பு விளக்கு பகுதியாகும். முதலாவதும் இந்தியாவில்தான் உள்ளது. அது மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் அமைந்துள்ள சோனாகச்சி என்னும் சிவப்பு விளக்கு பகுதியாகும். மும்பையின் காமாத்திபுரா ஒரு சிவப்பு விளக்கு பகுதியாக 150 ஆண்டுகால வரலாற்றை கொண்டுள்ளது. குறுகலான மற்றும் கரைபடிந்த கபில நிறமான 14 தெருக்களை கொண்ட இன்றைய காமாத்திபுரா ஒரு காலத்தில் 39 ஏக்கர் பரப்பளவை கொண்டதாக இருந்தது. 1795இல் பிரிட்டிஷ்காரர்கள் மும்பையின் 7 தீவுகளை இணைக்கும் முயற்சியாக காமாத்திபுரா பகுதியை உருவாக்கினார்கள். இங்கு காமாத்திஸ் என குறிப்பிடப்படும் ஆந்திர பிரதேச தொழிலாளர்கள் வேலை தேடி இப்பகுதியில் குடியேறினார்கள். இது இப்பகுதிக்கு காமாத்திபுரா என்ற பெயரை பெற்றுத்தந்தது. 1800கள் முழுவதும் பிரிட்டிஷ் இராணுவம் இப்பகுதியை பாலியல் தொழிலுக்கான ஒரு பகுதியாக நிறுவி ஏராளமான பாலியல் விடுதிகளை கொண்டு வந்தது. இது அப்போது இந்தியா முழுக்க பணியில் இருந்த பிரிட்டிஷ் இராணுவ வீரர்களின் பாலியல் தேவைகளை பூர்த்தி செய்யும் இடமாக மாறியது. மேலும் இந்தியாவுக்கு வரும் கப்பல் மாலுமிகளின் விருப்ப பட்டியலில் காமாத்திபுராவுக்கு செல்வது முக்கிய இடம் பிடித்தது. காமாத்திபுராவிலிருந்து சாலை நேரடியாக கப்பல் துறைக்கு செல்வதால் அப்போதைய பிம்புகள் குதிரை வண்டிகளுடன் கப்பல் துறையில் காத்திருந்து நேரடியாக மாலுமிகளை இங்கு அழைத்து வந்தார்கள். இப்போது சுக்லாஜி தெரு என அழைக்கப்படும் காமாத்திபுராவில் உள்ள ஒரு தெரு ஒரு காலத்தில் சேஃப்டு குல்லி என்று அழைக்கப்பட்டது. பெரும்பாலும் இங்கு மத்திய கிழக்கு மற்றும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த யூத இனத்தை சேர்ந்த வெள்ளை பாலியல் தொழிலாளர்கள் இங்குதான் செயல்பட்டனர். லத்தீன் அமெரிக்கா மற்றும் ஜப்பானில் இருந்தும் கூட அடிமைகளாக விற்கப்பட்ட பெண்களும் இன்றைய சுக்லாஜி தெருவில்தான் பாலியல் தொழிலாளிகளாக செயல்பட்டனர். அதே சமயத்தில் இங்கு பிரிட்டன் உள்ளிட்ட காலனித்துவ ஆட்சி செய்யும் நாடுகளின் பெண்கள் யாரும் இல்லாமல் பார்த்து கொண்டனர். வெள்ளை நிற பாலியல் தொழிலாளிகளுக்கு டாக்டர்களை அணுகக்கூடிய சில சுகாதார வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இந்தியாவை சேர்ந்த பாலியல் தொழிலாளிகளுக்கு டாக்டர்கள் கிடையாது. அவர்கள் தங்கள் உடல் உபாதைகளுக்கு ஏதாவது வீட்டு வைத்தியம்தான் செய்து கொள்ள வேண்டும். பாலியல் தொழிலாளிகளிடத்திலும் பிரிட்டிஷ்காரர்கள் இவ்வாறு நிறவேற்றுமையை கடைபிடித்தனர். பாலியல் தொழில் செய்யும் பெண்களின் குடியிருப்புகள் அடிப்படையில் கூண்டுகளாக இருந்தன. பிம்புகள் பெரும்பாலும் பெண்களை உடல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்தனர். குறிப்பாக மாதவிடாய் மற்றும் இதர உடல் உபாதைகள் காரணமாக பெண்கள் தொழிலுக்கு இணங்க மறுத்தபோது மிருகத்தனமாக அடிக்கப்பட்டார்கள். சில சந்தர்ப்பங்களில் அடித்து கொலை செய்யவும் பட்டனர். இத்தகைய பெண்கள் அனாதைகளாக அல்லது உறவினர்களால் பாலியல் தொழிலுக்கு விற்கப்பட்டு கைவிடப்பட்டவராக இருந்ததால் இப்பெண்களின் கொலைகள் வெளியில் தெரியாமலேயே போயின.
1990களில் காமாத்திபுராவில் சுமார் 50,000 பாலியல் தொழிலாளிகள் இருந்தனர். ஆனால் அப்போது எய்ட்ஸ் நோய் பரவல் அதிகரித்ததன் விளைவாக அரசாங்கம் பாலியல் தொழிலுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. இது 50,000 இருந்த பாலியல் தொழிலாளிகளின் எண்ணிக்கையை 2,000 குறைத்தது. தற்போது 2,000த்திற்கும் கீழே குறைந்துள்ளது. இதற்கு காரணம் பல NGOக்கள் இரவு பகலாக செயல்பட்டு பாலியல் தொழிலுக்காக இப்பகுதிக்கு கடத்தி வரப்படும் பெண்களை மீட்கின்றனர் மற்றும் ஏற்கனவே தொழில் செய்து வரும் பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுக்கு கௌரவமான வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றனர். இருப்பினும் இன்றும் காமாத்திபுராவின் பல தெருக்களில் பாலியல் தொழில் அமோகமாக நடந்து கொண்டுதான் வருகிறது. இப்பகுதியில் உள்ள பெண்களின் அவல நிலை மாற NGOக்கள் முயற்சி எடுத்தால் மட்டும் போதாது, அரசாங்கமும் தீவிர முயற்சி எடுக்க வேண்டும். பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வரும் பெண்களை மீட்டு அவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். தொழிலுக்கு பெண்களை கடத்தி வரும் மற்றும் கட்டாயப்படுத்தும் பிம்புகளை கைது செய்து உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும். இவையெல்லாம் நடந்தால்தான் Kamathipura அதன் 150 ஆண்டுகால வரலாற்றை நிகழ்காலத்திலும் தொடராது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.